Hello friends, welcome back to Tasty Food with Vidya channel. இன்றைக்கி நம்ம சேனலில் செட்டிநாடு ஸ்பெஷல் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சாதம் சப்பாத்தியோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி டேஸ்டி ஃபுட் வித் வித்யா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க குழம்பு பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. பேன் நல்லா சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு நல்லெண்ணெயில் பண்ணால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கோங்க. மூணும் நல்லா பொரிஞ்சதும் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்திக்கோங்க. கூடவே 8 to 10 பூண்டு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. பெரிய சைஸ் தக்காளிங்கிறனால நான் ஒரு தக்காளி சேர்த்திருக்கேன். தக்காளி மீடியம் சைஸாக இருந்தால் 2 தக்காளி அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இது கூடவே ஒரு இன்ச் இஞ்சியை கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. தக்காளியோட தோல் சாஃப்டாகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இதோட மசாலா பொருட்கள்லாம் சேர்த்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்திக்கோங்க. ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்திக்கோங்க. அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் எண்ணெயிலேயே வதக்கி விட்டுருங்க. காஷ்மீரி மிளகாய் தூள் காரம் அதிகமாக இருக்காது. நான் சேர்த்துருக்கிற மசாலா பொருட்கள் எல்லாமே மீடியமாக காரம் சாப்பிட்றவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் காஷ்மீரி மிளகாய் தூளுக்கு பதிலாக தனி மிளகாய் தூள் கூட சேர்த்திக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாய் தூளை கூடவோ குறைக்கவோ சேர்த்திக்கோங்க. இது கூடவே அரை கப்பு துருவின தேங்காய் சேர்த்துட்டு அதையும் ஒரு 10 செகண்ட் நல்லா வதக்கி விட்டுருங்க. எண்ணெயில் வதக்கும் போது மசாலாலாம் கருகிறது வரை பார்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பண்ணுறதுக்காக அரை கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். கத்திரிக்காயை இந்த மாதிரி எக் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு உள்ளே பூச்சி புழு இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலாலாம் இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததான் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சிருக்கிற கத்திரிக்காயெல்லாம் ஒன் பை ஒன்னாக இந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா வதங்கி அதோட தோலெல்லாம் சுருங்கி வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா பக்கமும் வதங்குற மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. இப்போது 50% அளவுக்கு குக் ஆகிருக்கு. இந்த அளவுக்கு வதங்குறதுக்கு 10 to 15 minutes அளவுக்கு டைம் எடுத்துக்கிறோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. அடுத்ததான் குழம்பு பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி மண் பாத்திரத்தில் தான் பண்ண போகிறேன். மீன் குழம்பு, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, இந்த மாதிரி புளி சேர்த்து பண்ணுற எல்லா குழம்பும் மண் சட்டியில் பண்ணும்போது அதுக்குன்னு ஒரு தனி டேஸ்ட்டு கிடைக்கும். மண் சட்டி லைட்டாக சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பண்ணுறதுக்கு நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் செலவாகும். நல்லெண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்திக்கோங்க. கூடவே ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், 10 to 12 பூண்டை கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை சேர்த்திட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டு அதையும் சேர்த்திக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு குழம்பு எந்த அளவு கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. இது கூடவே ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அதை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்த்திக்கோங்க.
குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்துன கிளிப்பு மிஸ் ஆகிருக்கு. குழம்பு ஒரு கொதி வந்ததும் ஒரு மூடி போட்டுட்டு 10 நிமிஷம் மூடி வச்சுருங்க. புளியோட பச்சை ஸ்மெல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம வதக்கி வச்சிருக்கிற கத்திரிக்காயெல்லாம் இதில் சேர்த்திக்கலாம். கத்திரிக்காய் வதக்கும் போது ஏற்கனவே 50% அளவுக்கு குக் ஆகிருக்கு. மீதி 50% குக் ஆகிறதுக்கு 20 to 25 minutes எடுத்துக்கிறோம். இடையில எல்லா சைடும் கத்திரிக்காய் வேகிற மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. கத்திரிக்காய் எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. கடைசியாக ஒரு கொத்து அளவு கருவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான செட்டிநாடு ஸ்பெஷல் Ennai kathirikkai kulambu ரெடி ஆகிடுச்சு. இந்த Ennai kathirikkai kulambu சாதம் சப்பாத்திக்கெலாம் சூப்பரான காம்போவாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத என்னோட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா டேஸ்டி ஃபுட் வித் வித்யா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.